தாமரை குளத்துக்கு இந்த பக்கம் தானே போனோம்?
ஊருக்கு புதுசா?
ஆமா.
இப்படி போனா ராத்திரிக்கு தான் போவேன். அதோ குட்டு குட்டா பனைமரம் இருக்குல்ல, அப்படியே அங்க போனேன்னா அங்க பனைமரம் ரெண்டு பக்கம் பனைமரம் இருக்கு, நடுவுல பாதை போகும். அப்படியே போய் அங்க உலகணும்.
அப்பா, ஆமா, வரிசையா பனைமரம், நடுவுல பாதை, இதுல விழுந்தா அப்புறம்
அங்குழுந்து அப்படியே போனேன்னா தென்னங்காடு கண்ணுக்கு தெரியும். அப்படியே போய் அங்க உலகணும்.
தெனக்காடு. அப்பா, இதுலயும் விழுந்தாச்சு. ஐயோ, எல்லாம் கம்பளி பூச்சி மாதிரி இருக்கே. இதுல விழுந்தா அப்புறம்
அங்குழுந்து அப்படியே போனேன்னா புயலக்காடு இருக்கு, புயலக்காட்டுல போய் அங்கே உலகணும்.
புயல தோட்டம். அப்பா, புயல தோட்டம், இதுலயும் விழுந்தாச்சு. இப்படியே போயிடுறேன்.
ஏய் கிளி, இங்க வாயே.
என்ன
உள்ள போலாமா இல்ல இங்கேயே உட்காந்துக்கலாமா?
எதுக்கு
சோறு திங்கவா கூப்பிடுவாங்க, ஜோசியம் பார்க்கத்தான்.
ஜோசியமா?
அதான் கிளி வச்சிருக்கியே, எவ்வளவு காசு?
ஜோசியம் தானே, உன் இஷ்டப்படியே குடு.
சரி உள்ள வா வா வா. உள்ள வாய. ஆமா, சீட்டெங்க?
சீதா, அதெல்லாம் இல்லையே.
சீட்டு இல்லாம கிளி என்னத்தை எடுக்குமா?
நான் கை பார்த்தே சொல்வேனே.
சரி உட்காரு.
இங்க பாரு, சரியா சொன்னாதான் காசு தருவேன்.
நான் சரியாவே சொல்வேனே. எங்க உன் கைய காமி. சந்தேகத்துக்கு வேணா ஒண்ணு சொல்றேன், கேட்டு பாக்குறியா?
சொல்லு பாப்பா.
இன்னைக்கு உங்க வீட்டுல மீன் குழம்பு.
ஆமா. சரி சரி, மேல சொல்லு.
உனக்கு கூட பிறந்தது ஒரு ஆணு.
ஆமா. ஆத்தாடி, எங்க வீட்டு சங்கதி ஒவ்வொன்றும் இப்படி புட்டு புட்டு வைக்கிறியே.
அதான் அங்கங்க தெரியுது.
என்ன தெரியுது?
ஒண்ணு இல்ல, ரேகல தெரியுது.
ஓஹோ, எங்க அண்ணனை பத்தி என் ரேகையை பார்த்து சொல்ல முடியுமா?
என்ன சொல்றது?
எங்க அண்ணன் பாரதியார் தான் தினம் சாமி மாதிரி கும்பிடும். அவர் மாதிரி ரொம்ப நல்லா பாட்டு கட்டும். ஆனா எங்க அப்பனுக்கு இதெல்லாம் பிடிக்காது. எப்ப பாரு எங்க அண்ணனை திட்டிக்கிட்டே இருக்கும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு எங்க அண்ணனும் பாரதியார் மாதிரி பேர் எடுக்குமா?
ஓ ஆமா, உன் அண்ணன் கட்டின பாட்டுன்னு சொல்லு.
நேரம் வரும் தெரிஞ்சுக்கோ, அது நல்லவருக்கே நிலைச்சிருக்கும் புரிஞ்சுக்கோ. கல்லாருக்கும் செல்வம் வரும் தெரிஞ்சுக்கோ, அதை காப்பாத்தவே புத்தி இருக்கணும் புரிஞ்சுக்கோ தம்பி புரிஞ்சுக்கோ. என்னப்பா சின்ன செட்டியாரே, நான் சொல்றது காதுல இருந்தா?
ஆமாமா, காதெல்லாம் பொடி மசுரா ஏறுது. யோ சீக்கிரம் வட்டியா, நான் போய் வட்டி பணம் வேணும் வரணும்.
அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கான்.
யோ என்னை பத்தி எதாவது பேசு, எங்க அப்பனை பத்தி உனக்கு இல்லையா தெரியும்?
சொல்றேன் கேளு. பணத்தின் மீது பற்று வைத்தே பண்பை இழக்கும் மனிதர் இவர். வெளி பகட்டுக்காக வேஷம் போட்டு மோசம் செய்யும் முதலை இவர்.
யாரு எங்க அப்பனா?
ஆமாண்டா, உங்க அப்பன் ஏழை பாழ எல்லாரையும் ஏச்சு பிழைக்கும் எத்தன். உங்க அப்பன் எமனை கூட விழுங்கி விட்டு ஏப்பம் விடும் சித்த.
ஐயோ ஐயோ, ஏண்டா கிராம்பாரா வெட்டி இருக்க? அட நாசமா போனவனே, கொள்ளையில போனவனே, கையில பாம்பு புடுங்க. ஏண்டா டேய், என்ன பத்தி பாடி பாடியே என் புள்ள தலையை இப்படி பள்ளம் பண்ணி போட்டையாடா. ஐயோ ஐயோ, துருள் துருளா இருந்த இந்த கிராப்பை இப்படி சுண்ணாம்பு காலவாயா ஆக்கி போட்டியாடா. டேய் எடுத்துறா மேல, இங்க நிக்காத, போடா போடா. நான் உங்க அப்பா மரணத்தை.
கொஞ்சம் இரு, காசு எடுத்துட்டு வரேன். ஆமா, ஏன் சிரிக்கிற?
நான் ஒண்ணும் ஜோசியக்காரி இல்லையே.
ஜோசிக்காரி இல்லையா? அப்படின்னா இன்னைக்கு எங்க வீட்டுல மீன் குழம்பு, கூட பிறந்தது அண்ணன், இதெல்லாம் எப்படி சொன்ன?
உன் கையில மீன் குழம்பு வாசனை அடிச்சது. அதோ அந்த போட்டோ படத்துல நீயும் அண்ணனும் இருக்கியே.
அப்படின்னா நீ யாரு?
அந்த கொடராட்டின கர்த்தமா இல்ல, அவங்க கூட பிறந்த தங்கச்சி.
ஐயோ, ராட்டினத்துக்கார வீட்டு புள்ளியா? முதல்ல வெளியில போ.
ஏன்
நீலாம் எங்க வீட்டுக்கு வரக்கூடாது. யாரா பார்த்தாங்கன்னா வெய்வாங்க. போ போ.
நான் போக மாட்டேன், போ.
இங்க பாரு, வண்டி வர சத்தம் கேக்குது. உங்க அக்காலாம் வந்துட்டாங்க போல இருக்கு. எடுத்துக்கிட்டு போ.
சரி.
யாருடையது? கர்த்தமாளா?
ஆமாத்தா.
தேர் திருவிழா எல்லாம் முடிஞ்சுதா?
எல்லாம் முடிஞ்சு போச்சு.
நீ குடுத்து வச்சபடி ஊருக்கு ஒரு திருவிழா பார்த்துட்டு வர.
என்ன செய்யறது, யமனுக்கு வாக்கப்பட்டா எரும மாட்டை மேய்க்கணுங்கிறது என் தலைவிதி.
ஏண்டி, நான் ஒருத்த குத்துக்கலாட்டு நிக்கிறேன்னு தெரியலையா?
நான் குத்துக்குள்ள மாதிரி நிக்கிறேன், தெரிஞ்சுதான் நான் பேசுறேன்.
என்னடி சொன்ன?
என்ன நீ
சரி சரி, உங்க சண்டைய நிறுத்துங்க, வேலையை பாருங்க.
நான் அதோட திருட்டு என்ன நீ விளையாடுற நீ? என்ன நீ என்ன நீ?
என்ன சரி
அக்கா,
ராசாத்தி, பாடியம்மாவா பாஞ்சாலி, ஏ ராசாத்தி எப்போ வந்தடி? எப்போ வந்த?
கிழக்க போற ரயில்ல வந்தேன்.
பாஞ்சாலி, உன்னை சின்ன வயசுல மூக்கொழுகிட்டு சுத்திட்டு இருந்தியா, அப்ப பார்த்தது. இப்ப சும்மா தலா தலா
சும்மாயா? ஏண்டி ஆத்தாவோட துணைக்கு வராம அனாதை மாதிரி அனுப்பிச்சு விட்டாளா உன்ன?
ஆத்தா போய் 10 நாள் ஆச்சு.
என்னடி ஏடா கூடமா பேசுற? என்ன விஷயம்?
ஆத்தா செத்து போச்சு.
ஐயோ, ஆத்தா செத்து போச்சா?
உனக்கு தான் கடுதாசி போட்டேன்னு, நீ தான் வரலையே.
ஐயோ, நான் பாவி பக்கத்துல இருக்க கொடுத்து வைக்கலையே, நான் பாவி ஆயிட்டனே. வாடி, என்னன்னு சொல்லுவே, ஏதுன்னு சொல்லுவே, என்ன
கும்பிடுறேனுங்க.
உன் கூட கும்பிட இருக்கட்டும்டா, முதல்ல என் புள்ள தலையை பாரு.
சந்தோஷங்க. திருப்பதிங்களா பயணிங்களா?
உங்கடா உங்க அருவை அடமான வச்ச பயிலுகிறேன். என் பிள்ளைக்கு கிராப்பு வெட்டணும்னு சொல்லி அனுப்புனேன், நீ உன் பிள்ளை அனுப்புன. அவன் எப்படி எலிகரன்ற மாதிரி கரண்டி வச்சிருக்கான் பாரு. அந்த அவமானம் தாங்காம அடுத்த ஒரு வரையிலும் போய் சுத்தமா ஒழிச்சுட்டு வந்து நிக்கிறேன்டா.
மன்னிச்சிருங்க சாமி.
மன்னிச்சா என்ன மயிலாட வரப்போகுது? டேய், எனக்கு இப்படி ஒரு பிள்ளை பிறந்திருந்தான்னா அவன் கையை காலை ஒடிச்சு அடுப்புல வச்சிருப்பேன்டா. போங்கடா டேய், போங்கடா.
பாவம் செட்டியார் பையன் தண்டச்சோறு பரஞ்சோதி பண்ண வேலையை பார்த்தேலா?
அவன் கைய ஊனி கர்ணம் போட்டாதான்டா கச நஷ்டம் தெரியும். என்ன 10 வயசுல 4 காசு சம்பாதிச்சாதான் சோறுன்னு எங்க அப்பா நாத்தாவும் முறுக்குனாங்க. ஆனா நானு சின்ன சாதி பிள்ளையானாலும் 4 அச்சரம் படிச்சா நமக்கு பெருமையாச்சேன்னு உன்னை டவுன் பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சேன். ஆனா நீ வேலை வருது வேலை வருதுன்னு ஊரை சுத்திரிய ஒழிய ஒரு நாளைக்காவது கூட மாட ஒத்தாசையாரானா மூஞ்ச முழுக்கிக்கிற. கடைசியா கத்தி எடுத்த ஒரு நாள் கூத்துக்கு ஊராம்புள்ளைய மொட்டை அடிச்சேன். என் மான மறுவாதெல்லாம் போச்சுடா. போ செய்யறது செஞ்சுட்டு மர மாதிரியா நிக்கிற நீ.
சரிப்பா, அண்ணன் காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல.
வாய மூடு. பகத்தொகை தெரியாம பேச்சு. அந்த பயலுக்கு சூடு சொரணை இருந்தா அவன் திங்கிற சோத்துக்கு சம்பாதிக்க சொல்லு, இல்ல பிச்சை எடுக்க சொல்லு. பாத்தியா வாயை திறந்து ஏதாவது பேசுறானா பாத்தியா? ஏலே ஏண்டால நிக்கிற, போய் 2 சொம்பு தண்ணியை குடிச்சு விட்டு படுத்து தூங்கு. பவரு வத்துனாதான் புத்தி வரும். என் பேரை கெடுக்கறதுக்கு இந்த பையன்.
வாண்ணா சாப்பிடலாம்.
எனக்கு வேண்டாம்.
அப்பன் தினம்தான் வையுது, அதுக்கு இப்படி சுட்டியா கோச்சுக்கிட்டு பட்டினி கிடந்தா எப்படி?
இல்ல கன்னிமா, நான் சம்பாதிக்கிற அன்னைக்கே சாப்பிட்டுக்கிறேன்.
சரி, இன்னைக்கு நீ கடனா சாப்பிடு, நாளைக்கு சம்பாரிச்சு கட்டிக்கலாம்.
சொன்னா கேளு, எனக்கு வேண்டாம், பசிக்கல.
பசிய உன்னால தாங்கிக்க முடியுது, என்னால முடியலையே.
கன்னிமா, நீயும் காலில இருந்து சாப்பிடலையா?
ஆமா, என்னைக்கு நான் உன்னை விட்டுட்டு சாப்பிட்டு இருக்கேன்.
சரி சரி வா, ரெண்டு பேரும் சாப்பிடலாம். கன்னிமா, இன்னைக்கு உன் கையாலேயே உருண்டை பிடிச்சு கொடு.
இன்னைக்கு ஒண்ணும் அரிசி சோறுல உருண்டை பிடிச்சு கொடுக்க, வெறும் சோளக்களி தான். சாப்பிடு. ஆமா, செட்டி விட்டு பிள்ளைக்கு முடி வெட்டும் போது செட்டியா மேல ஒரு பாட்டு கட்டினியாமே, ஊரே சிரிக்குதே, அப்படி என்ன பாட்டு கட்டின அவர் மேல?
அது ஒண்ணும் இல்லம்மா.
சொல்லுண்ணா. ஐயோ சொல்லு.
சரி சொல்றேன். ஏழை பாழை எல்லாரையும் ஏச்சி பிழைக்கும் எத்தறிவர்.
யாரு, செட்டியாரா?
ஆமா, யமனை கூட விழுங்கி விட்டு ஏப்பம் விடும் சித்தறிவர். கனிமா, யாரு சிரிச்சுட்டு வர்றாங்க?
அதுவா, ராட்டத்துக்கார விட்டு பிள்ளை, ஊருக்கு புதுசு, கருத்தமோட தங்கச்சியா. நீ சாப்பிடு.
ஆஹா, அப்படியா?